யாருக்கு எதிரா?
யார் மக்கள் நம்ம வந்து பெண்கள் தானே, பெண்கள் போலீஸ்
யாருக்கு எதிரா வந்திருக்கீங்க? இல்ல, யாருக்கு எதிரா வந்திருக்கீங்க? யாருக்கு எதிரா வந்திருக்கீங்க? யாருக்கு எதிரா வந்திருக்கீங்க?
முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளில் பெரும்பாலான ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் திமுக அரசின் ஊதுகளாக இருந்து வரும் நிலையில் தொடர்ச்சியாகவே Savukku Shankar திமுகவினர் செய்யக்கூடிய பல ஊழல்களையும் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி வருவது மட்டுமில்லாமல் நீதித்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் செய்யக்கூடிய பல தவறுகளையும் துணிச்சலோடு பேசி வருவதால் பொறுத்துக்கொள்ள முடியாத காவல்துறை அதிகாரிகள் பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசியதாக கூறியும் கஞ்சா வைத்திருந்ததாக கூறியும் Savukku Shankar மீது பொய்யான வழக்குகள் போடப்பட்டு கடந்த 4ஆம் தேதி கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இன்றைய தினம் மதுரையில் உள்ள போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்காக அழைத்து வரப்பட்ட சவுக்கு சங்கருக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் அப்போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்கள் பலருக்கும் Savukku Shankar யாரென்றே தெரியாது என்றும் Savukku Shankar பெயர் கூட தெரியாமல் போராட்டத்தில் கலந்து கொண்ட நிகழ்வானது அரங்கேறியுள்ளது. மேலும் சிறையில் காவலர்கள் தாக்கியதில் சவுக்கு சங்கருடைய வலது கை உடைந்ததாக Savukku Shankar வழக்கறிஞர் கூறிய நிலையில் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜரான சவுக்கு சங்கருடைய வலது கையில் கட்டு போடப்பட்டுள்ளதும் கவனிக்கத்தக்கது.